السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلو كانت فلولا كانت قرية آمنت فنفاها إيمانها إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا فبتعناهم إلى حين அமர்நாபில்லா சுதக்கொல்லாக மோராலில் ஆறியுள்ளதீன் ஒரு கிராமத்தார் ஈமான் கொண்டு அந்த ஈமான் அவர்களுக்கு பயனளித்திருக்க வேண்டாமா யுனுஸ் அலை சலாத்து சலாம் அவர்களுடைய கூட்டத்தார் தவிர அவர்கள் ஈமான் கொண்ட போது இந்த உலகத்திலே கேவலத்தை தருகிற அந்த வேதனையை அவர்களை விட்டு அகற்றிவிட்டோம் கொஞ்ச காலம் அவர்களை இன்புறச் செய்தோம் இன்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சுராயுனு பத்தாம் அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டாம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான் முந்தைய நாட்களில நபி நூஹ அலை சலாத் சலாம் அவர்கள் வரலாற்றை நினைவு கூர்ந்தோம் உசா அலை சலாம் ஹாரூன் அலை சலாம் அவர்களுடைய வரலாற்றையும் எண்ணி பார்த்தோம் பிறவனுக்கு ஏற்பட்ட அதாபை எல்லாம் திரும்பி பார்த்தோம் இன்றைய நாளிலே நபி யூனுஸ் அலை சலாத்து சலாம் அவருடைய வரலாற்றின் ஒரு பகுதி இடம்பெறுகிறது யூனுஸ் அலை சலாத்து சலாம் அவர்கள் பல்லாண்டுகளுக்கு முன்பு அவர்கள் வாழ்ந்தார்கள் கிமு எட்டாம் நூற்றாண்டுடைய தொடக்கத்தில் வாழ்ந்தவர்கள் தான் யூனி சலாத்து சலாம் அவர்களுடைய சமுதாயத்தினர் பல தெய்வ கொள்கையிலே ஊறி போயிருந்தார்கள் திமிர்வாதம் பிடித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் சிலை வணக்கங்களிலே ஈடுபட்டவாறு இருந்தார்கள் அதில் யூனிஸ் அலை அலை அவர்கள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டு காலம் அம்மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள் தாவத் பிரச்சாரம் செய்கிறார்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கிடையாது அவனே நம்மை படைத்து பரிபாலிப்பவனாக இருக்கிறான் அவன் ஒருவனையே வணங்க வேண்டும் என்கின்ற அந்த இறை பிரச்சாரத்தை ஏழு ஆண்டு காலம் அவர்கள் பிரச்சாரம் செய்தவாறு இருக்கிறார் ஆனால் அம்மக்கள் ஏற்க தயாராக இல்லை பிடிவாதமாக இருந்தார் யுனிஸ் அலைஸ்லாத்து சலாம் வாழ்ந்த பூமி இருக்கிறதே பண்டைய அசீரியா என்று சொல்வார்கள் எல்லாம் ஈராக்கு அருகே இருக்கக்கூடிய பிரதேசம்தான் அந்த அசீரியா பண்டைய அசீரியா அந்த பிரதேசத்தில் நீனுவா என்கின்ற அந்த பூமியிலே வாழ்ந்தார்கள் அது மிகப்பெரிய சிட்டி சொல்ல ஒரு வல்லரசாகவே அன்றைய காலகட்டத்தில் இருந்தது சற்றேறக்குறைய குறைய பதினெட்டாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக அந்த நீனுவா பூமி அமைந்திருந்தது அங்குதான் சிலை வணங்கிகள் இருந்தார்கள் சிலை தொழும்பர்கள் இருந்தார்கள் அவர்களிடத்திலே பிரச்சாரம் செய்தார்கள் தொடர் பிரச்சாரம் செய்தார்கள் மக்கள் ஏற்க தயாராக இல்லை இனி அவர்கள் ஏற்க மாட்டார்கள் ஏகத்துவ கொள்கையை தூதுத்துவ கொள்கை ஏற்க மாட்டார்கள் என்கின்ற முடிவு யூனிஸ் அரைஸ்லாமர்களுக்கு ஏற்பட்டது இறை எல்லோருமே அவர்கள் மிகப்பெரிய தியாகிகள் என்று தான் சொல்ல வேண்டும் ஏக இறைவனுடைய ஏகத்துவத்தையும் நபிமார்களுடைய தூதுவத்துவத்தையும் அவர்கள் எடுத்து சொல்லியவாறு இருந்தார்கள் அதனால் பல்வேறு பட்ட துன்பங்களையும் அனுபவித்தவாறு இருந்தார்கள் இருந்தபோதும் கூட அந்த துன்பங்களை பொருட்படுத்தாமல் தியாக மனப்பான்மையோடு பிரச்சாரம் செய்தவாறு இருந்தார்கள் அவர்களில் ஒருவர் யூனிசமேசனால் கடைசி எச்சரிக்கா விடுத்தார்கள் மூன்று நாட்கள் இருந்து நாற்பது நாட்கள் நீங்கள் அந்த நாட்களுக்குள்ளே இஸ்லாத்தை ஏற்காவிட்டால் ஏக இறையோனை ஏற்காவிட்டால் அதாபனுடைய அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்து விடும் அதாபனுடைய அறிகுறிகள் தெரிந்து விட்டால் அதாபு இறங்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லிவிட்டு அவர்கள் மீனுவாகி மட்டும் புறப்பட்டு விட்டார் தாங்கள் பிறந்தகத்திலிருந்து அவர்கள் கிளம்பி விட்டார்கள் யூனிஸ் அலேஸ்லாத்து இஸ்லாமுடைய கௌம் அவருடைய கூட்டத்தினர்கள் அதே அந்த பல தெய்வ வழிபாட்டிலே ஆராதனையிலே இருந்து கொண்டிருக்கிற போது திடீரென்று பார்த்தால் வானத்திலே கருமேகங்கள் சூழ்கின்றன அதன் காரணமாக ஊரெல்லாம் இருட்டாகிறது புகை மண்டலம் தெரிகிறது எங்கு பார்த்தாலும் இருட்டு இப்போதுதான் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுகிறது முன்னெச்சரிக்கை செய்தாரே நீங்கள் ஏகத்துவத்தை ஏற்காவிட்டால் அதாபுடைய அறிகுறிகள் தெரியும் என்று எச்சரிக்கை செய்தாரே அந்த அதாபுனுடைய அறிகுறிகள் வந்துவிட்டன என்பதை அவர்கள் உணர தலைப்பட்டு விட்டார் புரிந்து கொள்ள தலைப்பட்டு விட்டார்கள் மூன்று நாட்கள் வந்து நாற்பது நாட்களுக்கு மத்தியில இந்த அதாபுடைய அந்த இறை வேதனையினுடைய அந்த அடையாளங்கள் அறிகுறிகள் தென்பட ஆரம்பித்து விட்டன உடனே அவர்கள் என்ன செய்தார்கள் எல்லா மக்களும் மயானத்திலே திரண்டார்கள் ஆண்கள் பெண்கள் அத்தனை பேரும் கந்தல் ஆடைகளோடு மயானத்திலே திரண்டு பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள் அல்லாஹுரத்திலே கையேந்த ஆரம்பித்து விட்டார்கள் தோபா செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் மட்டுமல்ல இலாக இல்லல்லா என்கிற திரு களிமாவை முழங்க ஆரம்பித்து விட்டார்கள் அந்த பிரதேசமே லாயிலாக இல்லல்லா என்கிற களிமாவினுடைய அந்த சத்தத்தை கேட்ட எதிரொலி தெரிய ஆரம்பித்தது விட்டது சொல்ல போனால் மலை குன்றுகள்லையும் ஏறி நின்று கொண்டு காரணம் அங்கே அதாபு இறங்க போகிறது இறை சோதனை இறங்க போகிறது அதிலிருந்து தம்மையும் தம்முடைய குடும்பத்தினரையும் தம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பயம் அவர்களை தப்பிக்கொண்டு விட்டது எனவே அவர்கள் ஆடு மாடுகளை எல்லாம் அழைத்து கொண்டு வந்து தௌபா செய்தார்கள் எங்கள் இறைவா இந்த வாயற்ற ஜீவன்களுக்காக வேண்டியாவது நீ கருணை காட்டுவாயா எங்களுடைய பிழைகளை பொறுத்துக் கொள்வாயாக மன்னித்து கொள்வாயாக என்று இதயபூர்வமாக பூர்வமாக தௌபா இஸ்திகாரில் ஈடுபட்டார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதாப்படிய அந்த அடையாளங்கள் விலக ஆரம்பித்து விட்டது தெளிவடைய ஆரம்பித்து விட்டது அருமை சகோதரே பெரியவர்களே அதற்கு பின்னால் என்ன நடக்கிறது மொத்தத்தில் பார்க்கிற போது அல்லாஹரப்புல இருந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் ஒரு கிராமவாசிகள் ஈமான் கொண்டார்கள் என்றால் அவருடைய ஈமான் பயன் கொடுக்குமா இல்லையா நம்ம ஏற்கனவே சொன்னோம் சக்கராத்துல் காலத்திலே ஈமான் கொண்டால் அந்த ஈமான் பயன் கொடுக்காது என்று அதுதான் அந்த வசனத்தின் வெளிப்பாடு ஆனால் இல்லா கௌம யூனுஸ் யூனுஸ் அறையாம் உடைய அந்த ஒரு விதிவிலக்காக ஆக்கிவிட்டான் அதன் காரணமாக அவர்கள் கிட்டத்தட்ட அந்த சக்கராத்துடைய சந்தர்ப்பத்திலே சக்கரா வரப்போகிறது அவர்கள் அழிய போகிறார்கள் இந்த உலகத்தினுடைய கேவலமான அந்த அதாபுக்கு ஆளாக போகிறார்கள் சுதாரித்து கொண்டு ஈமான் கொண்டு விட்ட காரணத்தினால அல்லாஹ் ஆலமின் சொல்றான் இல்லா கௌம யூனுஸ்னுடைய சமுதாயத்தை தவிர லம்மா ஆமனு அவர்கள் ஈமான் கொண்டு விட்டார்கள் அந்த மயானத்திலே வைத்து ஈமான் கொண்டு விட்டார்கள் ஹயாத் துன்யா இந்த உலகத்தில் கேவலத்தை தருகிற இழிவு அழிவை தருகிற அந்த அதாவை அவர்களை விட்டு நாம் நீக்கிவிட்டோம் அகற்றிவிட்டோம் மத்தானாகும் இலா இன்னும் கொஞ்ச காலம் அவர்கள் வாழும்படி செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே விதிவிலக்காக அல்லாஹ் மன்னித்து விட்டான் இப்போது யூனுஸ் அலிசலாமுடைய நிலைமை என்ன யூனுஸ் அலிஸ்லாம் ஏன் ஊரை விட்டும் சென்றார்கள் அவர்களை நாம் குற்றவாளியாக கருத முடியாது காரணம் இதற்கு முன்னாலே நூஹ் அலி சலாத்து இஸ்லாம் வாழ்ந்தார்கள் லூத் அலி இஸ்லாம் வாழ்ந்தார்கள் சாலி அலி சலாத்து இஸ்லாம் வாழ்ந்தார்கள் அவருடைய கவுமுகளுக்கு அவர்கள் இறை பிரச்சாரம் செய்தார்கள் இறை பிரச்சாரத்தை ஏற்காத நிலைமையில இறைவனுடைய அதாப்பு இறங்கியது இறைவனுடைய அதாப்பு இறங்குவதற்கு முன்னாலே அந்த இறை தூதர்களுக்கும் யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கும் அல்லா அறிவிப்பு செய்திருந்தான் நீங்கள் ஊரை விட்டும் கிளம்பி விடுங்கள் என்று அறிவிப்பு செய்து இருந்தான் எனவே அவர்கள் ஊரை விட்டும் கிளம்பினார்கள் எனவே யுனுஸ் அலே சலாத் வசலாம் அவர்கள் செய்தது தப்பல்ல இருந்த போதும் கூட அன்பான பெருமக்களே அவர்கள் என்ன எண்ணி சென்றார்களோ அதற்கு மாற்றமான ஒரு நிலைமை இங்கே ஏற்பட்டது இவர்கள் ஈமான் கொள்ளாவிட்டால் அதாவது இறங்கும் அவர்கள் அழிந்து போவார்கள் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் வெளியே புறப்பட்டு போனார்கள் போய்விட்டு திரும்பி வந்து பார்க்கிறார்கள் மக்கள் சுபிச்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் யூனஸ் அலே சலாத்து வசலாம் அவர்கள் அவர்கள் அறிவிப்பு செய்துவிட்டு போனது என்ன எச்சரிக்கை செய்துவிட்டு போனது என்ன அதாவது அறிகுறிகள் இறங்கிவிட்டால் நீங்கள் அழிக்கப்பட்டு விடுவீர்கள் என்று சொல்லியிருந்தார்கள் ஆனால் அழிக்கப்படவில்லை அவர்கள் யூனுஸ் அலி இஸ்லாமுடைய கோம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் சுமிச்சமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இது யூனுஸ் அலிஸ்லாத்து இஸ்லாம் அவர்களுக்கு ஒரு மனச்சங்கடத்தை ஏற்படுத்தியது எனவே அதன் காரணமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் மறுபடியும் மீனுவா ஊரை விட்டு வெளியே செல்கிறார்கள் கடலிலே மீனால் விழுங்கப்படுகிற அந்த அடுத்த நிகழ்ச்சி அடுத்த சம்பவத்தில் நமக்கு காணப்படுகிறது அடுத்து நடந்தது என்ன என்பதை அல்லாஹ் ஆலமீன் இந்த சூறாவில் மட்டுமல்ல வேறு சில சூறாக்களிலையும் நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறான் அதற்கு பிற்பு நடந்தது என்ன என்பது தெரிய வரும் இதன் மூலமாக அல்லாஹ் ஆலமீன் நமக்கு உணர்த்துவது என்ன நீங்கள் பாவங்கள் செய்தால் குற்றங்கள் செய்தால் எவ்வளவு சீக்கிரமாக தௌபா இஸ்திகாரில் ஈடுபட்டு பாவங்களின் மீட்சி பெற முடியுமோ மீட்சி பெற்று விடுங்கள் அல்லாஹ் மன்னிக்க போதுமானவனாக இருக்கிறான் என்கின்ற அந்த அருளுரையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நினைவு கொள்வோமாக தௌபா இஸ்திகாரில் ஈடுபடுவோமாக அல்லாஹ் நமக்கு அருள் பாலிப்பானாக வாகர் தாவானில் ஆகியிருப்பில்